போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 7. மேகராணியின் பேச்சு சமரனுக்கு சந்தேகத்தை உண்டு பண்ண, உண்மையை சொல்லு மேகா, உன்னோட ரகசியம் என்ன? நீ எந்த வம்சத்தை சேர்ந்தவ என்றான் சமரன் சற்று கடுமையாக. பதட்டமடைந்த மேகராணி அவன் கேட்ட கேள்விக்கு இல்லை என்பது போல மெதுவாக தலையாட்டிவிட்டு தாரகிய அரண்மனைக்கு ஓடி தன் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள். எப்ப இதை பத்தி கேட்டாலும் பதில் சொல்லாம நழுவிடுறான் என்று சமரனும் மேகாவை நினைத்துக் கொண்டே அரண்மனையின் உச்சியில் உள்ள தன் அறைக்கு வந்தான். சிறிது நேரம் கழித்து படுக்கையில் அமர்ந்து தண்ணீர் குடித்துவிட்டு, ஏன்னு தெரியல, சில சமயம் மேகா என்ன ஒரு மாதிரி விசித்திரமா பாக்குறா. அந்த பார்வைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னன்னு தான் எனக்கு ஒன்னும் புரியல என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான் சமரன். அப்போது அவன் மோதிரத்திலிருந்து ஒரு குரல் எதிரொலித்தது.
நீ யோசிக்கிறது சரிதான் சமரா. மேகராணி உங்க குடும்பத்துல ஒருத்தியா ஆனதுக்கு பின்னாடி கூட மர்மம் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம அவளோட கடந்த கால வாழ்க்கையை பத்தி இங்க இருக்கிற யாருக்குமே சரியான தகவல் தெரியல
என்றார் வருணமித்திரர். அவர் சொன்னதை சமரன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மோதிரத்திலிருந்து ஒரு பிரகாசமான வெள்ளை ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளியில் இருந்து வருணமித்திரர் சமரனுக்கு முன்னால் திடுமென வெளிவந்து அங்கு தோன்றினார். வெளியே வந்தவுடனேயே அவனை சுற்றி வட்டமிட ஆரம்பித்தார். அவர் கொடுத்த இந்த அதிர்ச்சியில் சமரன் அதிருப்தியுடன் சற்றே உரத்த குரலில், குரு, என்ன பண்றீங்க? ஒவ்வொரு முறையும் இப்படிதான் என்ன பயமுறுத்துற மாதிரி வெளியே வருவீங்களா என்றான். அதற்கு வருணமித்திரர் சிரித்தபடி,
<laughs> ஒவ்வொரு விஷயத்திலையும் உனக்கு ரொம்ப தான் கோபம் வருது சமரா. நான் எப்பவுமே ஒரு ஆரவாரத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் தான் இந்த மோதிரத்துல இருந்து வெளியே வர விரும்புறேன். அதனால எப்பவும் நான் இப்படிதான் வருவேன். ஏன்னா ஒரு சிறையில இருந்து வெளியே வர சந்தோஷம் அதுல இருக்குது. அதெல்லாம் முன்ன பின்ன இப்படி அடைஞ்சு போய் கிடந்தாதான் தெரியும். எதுக்கும் நீ அடுத்த முறை கொஞ்சம் கவனமாவே இரு
என்றார். வருணமித்திரரின் செயல் கொஞ்சம் கடுப்பேற்றும் வகையில் இருந்தாலும் ஏதோ யோசித்தவனாய் வருணமித்திரரை பார்த்து, குரு, மேகாவோட கடந்த காலத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று ஆர்வமுடன் கேட்டான் சமரன். சமரனின் இந்த ஆர்வத்தைக் கண்டு புன்னகைத்த வருணமித்திரர்,
தெரிஞ்சிருக்கலாம், அவளை பத்தி எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்கு
என்றார் மிகவும் இயல்பான குரலில். அவர் இவ்வாறு கூறியதும் வருணமித்திரருக்கு மேகா குறித்த உண்மைகள் எல்லாம் தெரிந்திருக்கிறது என்பதை சமரன் புரிந்து கொண்டான். அவளை பற்றிய மர்மங்களையும் அவள் கடந்த காலத்தை மூடி மறைத்திருக்கும் இருளை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவனுக்குள் புகுந்து கொண்டது. அந்த ஆவலை கட்டுப்படுத்த முடியாதவனாய் வருணமித்திரரிடம் ஏதோ கேட்க வாயெடுத்த அவனை கட்டுப்படுத்தும் விதமாக,
இரு சமரா, இப்போதைக்கு நீ மேகாவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரம் வரும்போது தானாவே எல்லாத்தையும் தெரிஞ்சுப்ப. இப்போதைக்கு மேகராணியை பத்தி இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஒன்னு மட்டும் சொல்ற, அவ ரொம்பவே சக்தி வாய்ந்த குடும்பத்தை சேர்ந்தவ. இதுக்கு மேல எதையும் என்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு முயற்சி பண்ணாத. அது உன்னோட நேரத்தை தான் வீணடிக்கும்
என்றார் வருணமித்திரர். அவர் பேசியதில் இருந்தே மேகாவை பற்றி வருணமித்திரர் இப்போதைக்கு வேறு எந்த தகவலையும் தனக்கு சொல்லப் போவதில்லை என்பதை உணர்ந்து கொண்ட சமரன் அப்படியே அமைதியானான். அவன் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு விசித்திரமான முகபாவத்தை உருவாக்கிக் கொண்டு அமிர்ததாரா பானம் இருக்கும் ஜாடியை பார்க்க தனது அலமாரியை திறந்தான். உடனே வருணமித்திரர் அவனை நோக்கி,
நில்லு சமரா, நீ என்ன பண்ண போற? அந்த ஜாடியில் இருந்து விலகியே இரு. அது பக்கத்துல போகாத. அடுத்த நட்சத்திரத்துக்கு உன்னோட சக்திகளை உயர்த்தணும்னா அது நமக்கு தேவைப்படும். ஆனா அதுக்கான காலம் இது இல்லை
என்றார் சற்றே தீர்க்கமாக. அதை கேட்டதும் சமரன் அந்த அலமாரியை இழுத்து மூடிவிட்டு மீண்டும் படுக்கையில் வந்து அமர்ந்தான். இம்முறை வருணமித்திரர் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக,
நான் உன்கிட்ட எவ்வளவோ தடவை எச்சரிக்கை செஞ்சும் கூட கடைசியில நீ எல்லாத்தையும் குழப்பி விட்டுடுற
என்றார் சலிப்புடன். சமரன் வருணமித்திரரை ஒரு கணம் உற்று பார்த்துவிட்டு, அந்த போட்டியிலிருந்து ஏதாச்சும் கத்துக்கலாமேன்னு தான் நான் அங்க போனேன். ஆனா நானே வீணா வம்ப வாங்கி தோல்ல போட்டுட்டு வந்துட்டேன். சரி, போனதெல்லாம் போகட்டும். அந்த சூரியோதயம் அத்தனை பேர் முன்னாடியும் எனக்கு ஒரு சவால் விட்டுருக்கான். எப்படியாச்சும் அந்த சவால்ல நான் ஜெயிச்சே ஆகணும். எனக்கு அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும். எனக்கு ஏதாச்சும் கத்துக் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? இப்போதைக்கு என்கிட்ட ரத்த ஜால வித்தை மட்டும்தான் இருக்கு. ஆனா அதையும் எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு தடவை கூட நான் பயன்படுத்தி பார்க்கல என்றான் சற்றே எரிச்சலுடன். சமரன் பேசியதில் இருந்த ஆர்வத்தையும் தன் மீது இருக்கும் விரக்தியையும் புரிந்து கொண்ட வருணமித்திரர்,
ஓ, நீ சொல்றத பார்த்தா என்கிட்ட இருக்கிற வித்தையெல்லாம் நான் உனக்கு ஒரே நாள்ல கத்துக் கொடுக்கணும்னு நினைக்கிற போல
என்றார் கேலியாக. அப்படி ஏதாச்சும் பண்ண முடிஞ்சா கூட சந்தோஷம்தான் என்ற சமரன் பின்னர் சற்றே நிதானமாக, நான் அப்படி சொல்ல வரல குரு, எனக்கு அவனா அந்த சவாலை ஜெயிக்கணும். அதுக்காக என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் கத்துக்க தயாரா இருக்கேன். எனக்கு சிறப்பான வித்தைகளை மட்டும் சீக்கிரமா கத்துக் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன் என்றான் சோகமான குரலில். சமரன் சோகமாக இருப்பதை பார்த்து வருணமித்திரர் சிரித்துவிட்டு,
சரி சரி, இப்ப நீ மோசமான நிலைமையில இருந்தாலும் கூட சீக்கிரமே கத்துப்பன்னு நம்பிக்கை இருக்கு. நீ என்னோட சீடன், அதனால எதை நினைச்சும் கவலைப்படாத. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ இப்படியே ரொம்ப நாளைக்கு பலவீனமானவனா இருந்துட மாட்ட. எல்லா விதமான வித்தைகளையும் உனக்கு நான் கத்துக் கொடுப்பேன்
என்று நம்பிக்கை அளிக்கும் விதமாக பேசினார். இதை கேட்ட பிறகுதான் சமரன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். தனது குரு வருணமித்திரர் தனக்கு என்னென்ன சக்திகளை கற்பிப்பார் என்று அவன் மிகவும் ஆர்வமாக இருந்தான்.
சமரா, இப்ப நான் உனக்கு ரெட்ட மந்திர வித்தையை பத்தி சொல்ல போறேன். ஆனா அதை நீ பயன்படுத்தணும்னா உன்னோட சக்தியை 5 நட்சத்திர நிலைக்கு உயர்த்தணும்
என்றார் வருணமித்திரர். வருணமித்திரர் இரட்டை மந்திர வித்தையை பற்றி பேசத் தொடங்கியதும் சமரன் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்பட்டு போனான். குரு, இரட்டை மந்திர வித்தையா? இதை நான் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. ஆமா, இது எத்தனாவது நிலைக்குரிய வித்தை என்று மிகவும் ஆர்வத்துடன் கேட்டான். சமரனின் ஆர்வத்தை கண்ட வருணமித்திரர் மிகவும் நிதானமாக,
இது நான் யாரோ ஒருத்தர் மூலமா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கத்துக்கிட்ட வித்தை. இது இரண்டாம் நிலை வித்தைகளிலேயே மிகவும் உயர்ந்த நிலை வித்தைன்னு நினைக்கிறேன்
என்று கூறினார். இதை கேட்ட சமரனின் கண்கள் அகல விரிந்தன. இரண்டாம் நிலை வித்தைகளிலேயே மிகவும் உயர்ந்த நிலை உடையதா என்று ஆச்சரியமாக கேட்டான். சமரன் அந்த இரட்டை மந்திர வித்தையை இப்போதே கற்றுக்கொள்ள வேண்டும் என மிகவும் ஆர்வமாக இருந்தான். ஏனெனில் மிகச் சிலரே இத்தகைய உயர்தர வித்தைகளை கற்றிருந்தனர். ஆனால் வருணமித்திரரை பொறுத்தவரை அந்த இரட்டை மந்திர வித்தை என்பது மிகவும் சாதாரண சக்தியாகத்தான் இருந்தது. அப்போது சட்டென சமரனுக்கு கட்டளையிடும் விதமாக தனது விரலை உயர்த்தி சமரனின் தலையை மெதுவாக தட்டி,
இந்த வித்தையை பத்தி நான் உனக்கு இப்ப சொல்ல போறேன். உன்னோட கண்களை மூடி உன் ஆன்மாவை ஒருநிலைப்படுத்தி நான் சொல்ல போற விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்து
என்றார் வருணமித்திரர். வருணமித்திரர் சொன்னபடி சமரன் தனது கண்களை மூடிக்கொண்டு தவநிலைக்குச் சென்றான். சிறிது நேரத்தில் தலையில் லேசான வலி தொடங்கியது. சமரனின் மனதில் பல தகவல்கள் வர ஆரம்பித்ததை அவன் உணர்ந்தான்.
அஷ்டமா சக்தியோட இரண்டாம் நிலைதான் இந்த இரட்டை மந்திர வித்தை. இது உச்சக்கட்ட போர்ல பயன்படுத்தக்கூடிய வித்தை. இது தாக்குதல்கள்ல கவனம் செலுத்துறது மூலமா துல்லியமா செயல்படுத்தப்படக்கூடிய ஒண்ணு. முதல் நிலை வித்தைகள் எல்லாம் ரொம்பவே சாதாரணமானதுதான்னு நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த நிலையிலான ரெண்டாம் நிலை வித்தையான இது கொஞ்சம் சக்தி வாய்ந்தது. அதே நேரம் அதிக கவனத்தையும் செலுத்த வேண்டியது. ரெண்டாம் நிலைக்கு அப்புறம் மூன்றாம் நிலை, நான்காம் நிலைன்னு அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய வித்தைகளை நீ கத்துக்க போற. எல்லாத்துலேயும் ரொம்பவே அற்புதமான வித்தைகள் அடங்கியதுன்னா அது நான்காம் நிலை தான். ஒவ்வொரு நிலையிலையும் மூணு மூணு படிநிலைகள் இருக்கும். தொடக்க நிலை, மத்திய நிலை, உயர்நிலைன்னு அதை பிரிச்சிருப்பாங்க. அஷ்டமா சக்திகள்ல 8 வெவ்வேறு சக்திகள் அடங்கி இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தாக்குதல் முறைகளை கொண்டது. அதுல முக்கியமானதா கருதப்படக்கூடிய இந்த இரட்டை மந்திர வித்தை இரண்டாம் நிலையில இருந்தாலும் கூட அதோட சக்தியின் அடிப்படையில பார்க்கும்போது அது மூன்றாம் நிலை வித்தைகளுக்கு இணையானதாகத்தான் கருதப்படுது
என்று நிதானமாக விளக்கிக் கொண்டே போனார் வருணமித்திரர். வருணமித்திரர் சமரனிடம் இவற்றையெல்லாம் சொல்லி முடித்தவுடன் அவன் மெல்ல சுயநினைவுக்கு வந்தான்.
குரு சொன்ன அனைத்து தகவல்களும் அவன் உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தன. சமரன் கண்களை திறந்து ஆழ்ந்த மூச்சை விட்டான். அப்படின்னா இந்த இரட்டை மந்திர வித்தை மூன்றாம் நிலை வித்தைகளுக்கு இணையானதுன்னு சொல்ல வரீங்களா என்று கேட்டான் சமரன். அஷ்டமா சக்திகளை பொறுத்தவரையில் ஒரு நிலையில் இருக்கும் வித்தைகளுக்கும் மற்றொரு நிலையில் இருக்கும் வித்தைகளுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவில் வேறுபாடு இருக்கும். ஆனால் அனைத்து வித்தைகளிலும் ஒரு விதிவிலக்காக இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய இந்த இரட்டை மந்திர வித்தை மட்டும் மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய வித்தைகளுக்கு இணையான சக்திகளை கொண்டிருப்பதாக நம்பப்பட்டது. அஷ்டமா சக்திகளையும் இரட்டை மந்திர வித்தையையும் பற்றி அறிந்ததும் சமரன் மிகவும் உற்சாகமாக, அப்படின்னா இந்த வித்தையை நான் கத்துக்கிட்டு பயன்படுத்தினா அந்த சூரியோதயனை என்னால ஜெயிக்க முடியுமா என்று கேட்டான். சமரன் அந்த வித்தைகளை பற்றியே மிகவும் அதிகமாக யோசித்துக் கொண்டிருந்தான். அவனது மனதை கட்டுப்படுத்த முயலும் விதமாக வருணமித்திரர்,
ஏ சமரா, இவ்வளவு ஆர்வம் நல்லதுக்கே இல்லை. ஆர்வம் வேற, ஆர்வ கோளாறு வேற. ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ இப்படி எல்லாம் கேட்டுட்டே இருக்க மாட்ட. இந்த ரெட்டை மந்திர வித்தையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்ல அதை கத்துக்கிறதுக்கோ நட்சத்திர சக்திகளை அதிகப்படுத்துறது அவசியமாகுது. ஏன்னா அதை பயன்படுத்தணும்னா அதுக்கு அதிகமான வலிமை தேவைப்படும். அதுக்கு தேவையான வலிமை இல்லைன்னா அதை உன்னோட எதிரி மேல பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அது உன் உடம்பையே சுக்கு நூறா நொறுக்கி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு
என்றார். தனது குருவின் இந்த வார்த்தைகளை கேட்ட சமரன் ஒரு கணம் ஏமாற்றமடைந்தான். ஆனால் அடுத்த நொடியே அவன் தனது அடுத்த கேள்வியை கேட்டான். அப்படின்னா நான் என்னோட உடல் வலிமையை எப்படி அதிகரிக்கிறது? சமரனின் இந்த கேள்வியை கேட்ட வருணமித்திரர்,
நல்லது, இதுதான் நீ இப்போ கேட்க வேண்டிய நியாயமான கேள்வி. உன் உடல் வலிமையை நீ அதிகரிக்கணும்னா உன்னோட நட்சத்திரத்தை நீ அதிகரிக்கணும். உன்னால அதை செய்ய முடியலன்னா உனக்கு ஒருத்தவங்களோட உதவி தேவைப்படும்
என்று கூறிவிட்டு வருணமித்திரர் குறும்பாகச் சிரிக்கத் தொடங்கினார். அவர் அவ்வாறு சிரித்ததும் சமரனுக்கு கடுப்பாக இருந்தது. அவரை பார்த்து கோபமாக, எனக்கு யாரோட உதவி தேவைப்படும்னு சொல்றீங்க? எதுக்காக என்னை பார்த்து இப்படி சிரிக்கிறீங்க என்று கேட்டான். சமரனின் முகத்தில் கோபம் தெரிந்த இந்த நேரத்தில் வருணமித்திரர் அவனை பார்த்து சிரித்தார். அவர் சிரித்துக்கொண்டே, <laughs> நீ உன்னோட பலத்தை அதிகரிக்கணும்னா எவ்வளவு அடி உன் மேல விழுதோ அவ்வளவு உனக்கு அது பலன் கொடுக்கும் என்று கூறினார். வருணமித்திரரின் இந்த வார்த்தைகள் சமரனின் கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தியது. ஆனால் அவனால் வருணமித்திரரின் செயலின் அர்த்தத்தை மட்டும் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் அதற்கு முயலவும் இல்லை.
மறுநாள் காலை ஒரு மலையில் சமரனின் பயிற்சி தொடங்கியது. இந்த மலையானது அதிகாலை வேளையில் பனித்துளிகளால் மூடப்பட்டிருந்தது. அப்போது அங்கு திடீரென சமரன் வலியால் அவதிப்படும் சத்தம் கேட்டது. அம்மலையில் இருந்த ஒரு குன்றின் பின்புறம் குகை போன்ற ஒரு இடத்தில் சமரன் இருந்தான். அவனது பாதங்கள் இரண்டும் மரத்தின் வேர்கள் போல பூமியில் பதிந்திருந்தன. அவனுடைய இரண்டு கால் விரல்களும் மண்ணில் புதைந்திருந்தன. சமரன் தனது பற்களை இறுக கடித்துக் கொண்டிருந்தான். நெற்றியில் வியர்வை துளிகள் தெரிந்தன. அவன் உடல் முழுவதும் ஒட்டு துணி கூட இல்லை. இடுப்பில் குட்டையான ஒரு துணியை மட்டுமே அணிந்திருந்தான். அவனது முதுகில் சில தழும்புகள் தெரிந்தன. அதை பார்க்கும்போது யாரோ அவனை மிகவும் மோசமாக அடித்தது போல் தோன்றியது. சமரனுக்கு பின்னால் ஒரு பெரிய பாறையில் வருணமித்திரர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் மிக தீவிரமான வெளிப்பாடு இருந்தது. சமரன் அந்த பயிற்சியில் வலியை தாங்க முயன்று கொண்டிருப்பது அவருக்கு புரிந்தது. ஆனாலும் அவரது முகத்தில் சிறு சலனமும் இல்லை. அவர் உடல் சிலை போல அசைவற்று இருந்தது. பிறகு வருணமித்திரர் மெதுவாக தன் உள்ளங்கையை மேலே உயர்த்தினார். வருணமித்திரர் அவ்வாறு செய்தவுடன் சில கனமான பந்துகள் சமரனை சுற்றி தோன்ற ஆரம்பித்தன. அந்த பந்துகள் இரும்பினால் ஆனது போல் இருந்தது. வருணமித்திரர் சொன்னவுடன் அந்த பந்துகள் சமரனின் உடலை தாக்க ஆரம்பித்தன. அந்த தாக்குதலால் சமரன் பலத்த காயமடைந்தான். அவனது அலறல் சத்தம் அந்த மலை முழுக்க எதிரொலித்தது. வலி தாங்க முடியாமல் சமரனின் உதடுகள் நடுங்கின. ஆனாலும் அவன் அந்த வலியை கட்டுப்படுத்திக் கொள்ள தன்னால் ஆனவரையில் முயன்று கொண்டிருந்ததை அவனது முகத்தின் வெளிப்பாடுகள் மூலம் அறிந்து கொள்ள முடிந்தது. அவனது தோள்பட்டை மரத்துப் போனது. வலியின் கொடுமையானது அவனது இதயத்தை கூரிய அம்பை போல தாக்கிக் கொண்டிருந்தது. கடுமையான வலியால் அவதிப்பட்ட அவன் சிறிது நேரத்தில் தனது கால்கள் முற்றிலும் மென்மையாகிவிட்டதையும் இப்போது அவன் முற்றிலும் சமநிலையில் இருப்பதையும் உணர்ந்தான். சிறிது நேரம் இந்த வலியை சகித்துக் கொண்டிருந்த அவனால் இப்போது அவனது உடல் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருப்பதை உணர முடிந்தது. தோள்பட்டையில் இருந்த வலியும் மெல்ல மெல்ல நீங்கியது. சமரனின் முகம் இயல்பு நிலைக்கு வர இப்போது அவன் ஒரு ஆக்ரோஷம் வாய்ந்த மிருகத்தைப் போல கத்தினான். அந்த வலி அவனுக்கு யவனிகாவை ஞாபகப்படுத்த, குரு, எனக்கு இந்த வலி வேணும், இன்னொரு தடவை இந்த வலி எனக்கு வேணும் என்று அந்த மலையே அதிரும்படியாக கத்தினான் சமரன். சமரனை பார்த்த வருணமித்திரரின் முகத்தில் இப்போது புன்னகை தோன்றியது.
மெதுவாக தனது தலையை அசைத்து மீண்டும் ஒருமுறை கைகளால் சைகை காட்டினார். அவரது கை சைகையால் சமரனின் உடலில் மீண்டும் கடினமான பந்துகள் அடிகளை மழை போல பொழிய ஆரம்பித்தன. சமரனின் வாயிலிருந்து வேதனையின் அழுகை சத்தம் இடைவிடாமல் கேட்டது. வருணமித்திரர் ஏற்படுத்திய இந்த தாக்குதல்கள் சமரனின் உடல் வலிமையை அதிகரித்தன. இந்த தாக்குதல்களால் சமரனின் உடல் பயங்கரமான வலியை அனுபவித்தாலும் கூட அவன் அந்த வலியை தாங்கிக் கொண்டான். உண்மையில் இந்த பயிற்சி உடல் வலிமையை விட மன வலிமைக்கானது. சமரன் ஒரு கட்டத்தில் தள்ளாடத் தொடங்கினான்.
ஆ! ஆ! யவனிகா, உன்னை வெல்லாம விட மாட்டேன்
என்று வெறி பிடித்தவன் போல் கத்தியபடி வருணமித்திரருக்கு அருகில் சென்று தரையில் சரிந்தான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.